பொதுவா ஆண்கள் அவங்களோட பழகுற பெண்கள் அவங்கள காதலிக்கிறாங்களா இல்ல நட்போடு தான் பழகுறாங்களான்னு தெரிஞ்சுக்க ரொம்பவே ஆர்வமா இருப்பாங்க. இது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஏன்னா பெண்களோட மனசுல என்ன இருக்குன்னு அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனாலும் சில அறிகுறிகளை வச்சு அவங்க உங்களை love பண்றாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த அறிகுறிகள் என்னன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நான் சொல்ற விஷயங்கள்லாம் உங்க லைஃப்ல நடந்திருந்தா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க கூட பழகுற பொண்ணு உங்களை love பண்றாங்கன்னா முதல் அறிகுறி அவங்க உங்களை கவரணும்னு நினைப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயம்லாம் செய்வாங்க. உதாரணமா சொல்லணும்னா ட்ரெஸ் கோட், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு அவங்க ட்ரெஸ் பண்றது பிடிக்கலன்னு சொன்னா அதை அவங்க மாத்திப்பாங்க. இப்படி ட்ரெஸ் பண்ணா பிடிக்காது, இப்படி ட்ரெஸ் பண்ணா பிடிக்கும் அப்படின்னு நீங்க அவங்க கிட்ட ஷேர் பண்ணியிருந்தா அது அந்த பொண்ணு பிடிக்கலனாலும் உங்களுக்காக அந்த பொண்ணு அதை செய்வாங்க. இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணா அவங்களுக்கு பிடிக்குமே அப்படின்னு நினைச்சு நினைச்சு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணுவாங்க. அப்பதான் நீங்க அவங்கள பாப்பீங்கன்னு நினைப்பாங்க. அதே அவங்க உங்களை love பண்ணல, ஃப்ரெண்டா தான் பழகுறாங்கன்னா நீங்க சொல்றத அப்படியே கேட்டுட்டு போயிடுவாங்க. அதை எப்பவுமே ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. இதுதான் ஃப்ரெண்டுக்கும் உங்களை காதலிக்கிற பொண்ணுக்கு இருக்கிற வேறுபாடு. நீங்க சொல்ற விஷயம்லாம் கேட்டு தன்னை மாத்திக்கிட்டு உங்களை அவங்க கவரணும்னு நினைப்பாங்க. அப்படி பண்ணா அவங்க உங்களை love பண்றாங்கன்னு அர்த்தம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட பாடி லாங்குவேஜ், அவங்களோட உடல் மொழியை வச்சு அவங்க உங்களை love பண்றாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். பொதுவா ஃப்ரெண்டா இருந்தாங்கன்னா எந்தவித கூச்ச சுபாவமும் இல்லாம ஒரு பொண்ணு ஒரு பையனை தொட்டு பேசுறதெல்லாம் சகஜமா இருக்கும். ஆனா அந்த கேர்ள் வந்து உங்களை love பண்றாங்கன்னா நீங்க அவங்க பக்கத்துல போனாலே இல்ல டச் பண்ணி பேசினாலோ அவங்களோட முகத்துல நீங்க வெக்கத்தை பாப்பீங்க. இப்படி ஒரு பொண்ணு உங்ககிட்ட வெக்கப்படுறாங்கன்னா அப்போ நீங்க தெரிஞ்சுக்கலாம் அவங்க உங்களை love பண்றாங்கன்னு. அடுத்ததா அவங்க உங்களை love பண்றாங்கன்னா நீங்க சொல்ற எல்லா விஷயத்திலையும் கவனம் செலுத்துவாங்க. நீங்க அவங்க கிட்ட ஷேர் பண்ண எல்லாத்தையும் அப்படியே ஞாபகம் வச்சுப்பாங்க. ஒன் வீக் டூ வீக் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு அதை நினைவுபடுத்துவாங்க. ஆனா ஃப்ரெண்டா பழகுற பொண்ணுங்க இது போல சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க. ஒரு சில முக்கியமான விஷயங்களை மட்டும்தான் அவங்க ஞாபகம் வச்சுப்பாங்க. அடுத்த அறிகுறி, இது கொஞ்சம் முக்கியமான அறிகுறின்னு சொல்லலாம். சில விஷயங்களை உங்ககிட்ட அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
அதை அவங்க உங்ககிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னு அவங்களுக்கு ஞாபகம் இருந்தாலும் அந்த விஷயங்களை அவங்க உங்ககிட்ட ரிமைண்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அது என்னன்னா, அவங்க இது வரைக்கும் வேற யாரையும் அவங்களோட மனசுல நினைச்சதில்ல அப்படிங்கிறதையும், அவங்க மனசுல இது வரைக்கும் யாரும் இடம் பிடிக்கல அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு நிறைய ஆண்கள் ப்ரொப்போஸ் பண்ணாங்க, ஆனா நான் அவங்கள கண்டுக்கல, அவங்களோட காதலை நான் ஏத்துக்கல அப்படின்னு உங்ககிட்ட அடிக்கடி சொல்லுவாங்க. இதுல என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அவங்க இதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணாங்கன்னா நீங்க தெரிஞ்சுக்கோங்க, அவங்க டைரக்டா அவங்களோட காதலை உங்ககிட்ட சொல்லாம இப்படி இன்டைரக்டா உங்களை பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்க, உங்களை மட்டும்தான் அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றாங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. அடுத்த அறிகுறி, அவங்க உங்களை பத்தி அதிகம் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது, நீங்க எதெல்லாம் விரும்புவீங்க, எதையெல்லாம் அறவே வேண்டான்னு வெறுப்பீங்கன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுவாங்க. இது வரைக்கும் உங்க லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்திருக்கு, நீங்க எதையெல்லாம் கடந்து வந்திருக்கீங்கன்னு உங்களை பத்தி ஒண்ணு விடாம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை அவங்க பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாமே தேடி தேடி பண்ணுவாங்க. இது மூலமா உங்களை அவங்க சந்தோஷப்படுத்த நினைப்பாங்க. இப்படியெல்லாம் பண்ணாங்கன்னா கண்டிப்பா காதல் தாங்க. அடுத்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான, அவங்க உங்களை love பண்றாங்களான்னு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம் பண்ற டிப்ஸ் என்னன்னா, நீங்க அவங்கள ஒரு பதினஞ்சு நாளைக்கு தொடர்பு கொள்ளாம இருக்கணும். தொடர்பு கொள்ளாம இருக்கிறதுனா நேர்ல பார்க்காம இருக்கிறது மட்டும் இல்லைங்க, ஃபோன் கால், மெசேஜ் எதுவுமே பண்ணக்கூடாது. அவங்க கண்ணிலேயே நீங்க படாம இருக்கணும். நீங்க இந்த பதினஞ்சு நாட்கள் இடைவெளி விட்டு அவங்க இருக்க இடத்துக்கு போனா அவங்க கிட்ட நீங்க பேசக்கூடாது. அவங்கள தவிர வேற யார்கிட்டயாச்சும் நீங்க பேசணும். அப்ப அந்த பொண்ணு உண்மையாவே உங்களை love பண்ணாங்கன்னா அவங்களோட பார்வை உங்க மேலதான் இருக்கும். அவங்க உங்ககிட்ட பேச துடிப்பாங்க. உங்ககிட்ட பேச எதுவுமே இல்லைனாலும் ஏதாச்சும் ரீசன் வச்சு அவங்க உங்ககிட்ட வந்து பேச ட்ரை பண்ணுவாங்க. அப்ப கன்ஃபார்மா தெரிஞ்சுக்கோங்க அவங்க உங்களை love பண்றாங்கன்னு. அடுத்த அறிகுறி என்னன்னா, அவங்க உங்களுக்காக காத்திருப்பாங்க. இதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்காக நீங்க காத்திருப்பீங்க. இந்த ஃபிஃப்டீன் டேஸ் கேப்புக்கு அப்புறம் அவங்க நீங்க எப்ப வருவீங்க, எங்க வருவீங்கன்னு எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. அவங்களோட எண்ணங்கள்ல உங்களை பத்தின சிந்தனைகள் தான் ஓடிட்டு இருக்கும். இப்ப நீங்க தெரிஞ்சுக்கலாம் அவங்க உங்களை love பண்றாங்கன்னு. அப்புறம் அவங்க உங்ககிட்ட பேச நினைப்பாங்க.
தானா வந்து பேசுவாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்ட பேசும்போது அவங்க தானாவே வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. அப்படி அவங்க தானா வந்து பேசும்போது நீங்க அவங்கள அவாய்ட் பண்ணாம அவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சிருங்க. நீங்களா தான் அவங்க கிட்ட பேசக்கூடாது. ஆனா அவங்க உங்ககிட்ட வந்து பேசும்போது அவங்களோட காதலை நீங்க புரிஞ்சுக்கிட்டு நீங்க அவங்க கிட்ட பேசலாம். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு உங்க மேல வச்சிருக்க காதல் எப்படி வெளிப்படுத்தணும்னு தெரியாது. சம்மந்தம் இல்லாம எதையாச்சும் உங்ககிட்ட பேசுவாங்க. அப்பவே நீங்க தெரிஞ்சுக்கலாம் அவங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு. உங்ககிட்ட love இல்லாம ஃப்ரெண்டா மட்டும் பழகுற பொண்ணு உங்ககிட்ட எதையுமே மறைக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் உங்ககிட்ட ஸ்ட்ரைட்டா சொல்லிடுவாங்க. ஆனா உங்களை love பண்ற பொண்ணு உங்ககிட்ட அவங்களோட விருப்பத்தை ஆசைகளை ஸ்ட்ரைட்டா சொல்ல மாட்டாங்க. அவங்களால சொல்லவும் முடியாது. ஏன்னா அவங்க மனசுல நீங்க இருக்கீங்க, அதை உங்ககிட்ட சொல்றதுக்கு தயக்கம் எல்லா பொண்ணுங்களுக்குமே இருக்கும். அடுத்த சிம்டம்ஸ் பாத்தீங்கன்னா அவங்க உங்களை பாக்குற வரைக்கும் இயல்பா இருப்பாங்க. உங்களை பார்த்ததும் அவங்களுக்குள்ள ஒரு குதூகலம் உண்டாகும். அவங்க கால்கள் தரையில படாதுன்னு சொல்ற மாதிரியான ஒரு உணர்வுகள் அவங்களுக்கு உங்களை பார்க்கும்போது வரும். இது சொன்னா புரியாது. அதை நேர்ல பாக்குறவங்களுக்கும் அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஃபீல் புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம பார்த்த இந்த அறிகுறி எல்லாம் ஒரு பொண்ணு ஒரு பையனை love பண்ணா எப்படியெல்லாம் நடந்துப்பாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். என்னதான் பொண்ணுங்க முன்ன மாதிரி இல்லை, ரொம்ப ஓப்பனா எல்லாத்தையும் பேசிடுவாங்க அப்படின்னு சொன்னாலும் இன்னுமே பல பெண்கள் அவங்களோட காதலை வெளிப்படையா அவங்க love பண்ற ஆண்கிட்ட சொல்றதே இல்லை. அவங்க வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்கள்ல, அதாவது அவங்க காதலை அவங்களே வாய் திறந்து சொல்ல விரும்ப மாட்டாங்க. அது எப்பவுமே ஒரு ஆண் தான் முன்னாடி சொல்லணும்னு நினைப்பாங்க. அவங்க வெளிப்படையா தான் சொல்லணும் அப்படின்னு இல்லைங்க. அவங்களோட சிம்டம்ஸ் வச்சு ஆண்கள் தெரிஞ்சுக்கலாம் அவங்களுக்கு நம்ம மேல காதல் இருக்கா இல்லையான்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye friends.